வணக்கம். இன்றைக்கி வந்து கோல்டு என்ன விலையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதே நேற்றுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். டுவெண்ட்டி டூ கேரட் வந்து ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா இன்றைக்கி போயிட்டுருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா போயிட்டு இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து ஒரு கிராமுக்கு வந்து எண்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு பவுன் வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி எண்பது ரூபா போயிட்டு இன்றைக்கி. நேற்று பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா போயிட்டு இருந்தது. ஸோ ஒரு கிராமுக்கு வந்து எண்பது ரூபாயும் ஒரு பவுனுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது ரூபாயும் வந்து அதிகமாயிட்டு, ஸோ அறுநூற்றி நாற்பது ரூபா அதிகமானனால வந்து ஒரு பவுன் வந்து ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து தாண்டிட்டு, அதே போல் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து இன்றைக்கி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா போயிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா போயிட்டு இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா வந்து ஒரு கிராமுக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் ஸோ ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் வந்து எவ்வளோ போயிட்டு இருக்குன்னா அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு தான் போயிட்டு இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவராலாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா நேற்றுக்கு இன்றைக்குமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜம்ப் ஆயிருக்கு வந்து தங்க ரேட்டில். அதே போல் வந்து சிங்கப்பூரில் வந்து ஒரு டாலர் வந்து நம்ம நாட்டு கரன்சி வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி மூணு காசு போயிட்டு இருக்கு. ஸோ அங்கே வந்து சிங்கப்பூரில் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் வந்து நூற்றி பன்னெண்டு புள்ளி